உண்மைகளை உரக்க சொல்லும் iNews 360 கோணத்திலும் நடுநிலை செய்திகள்.
இன்னொன்னு, அன்னைக்கு வரும்போது நான் பார்த்தேன், அண்ணன் சீமான் சீறிக்கொண்டிருந்தார். என்னன்னா, முஸ்லிம் வாக்கெல்லாம் நீக்கிட்டாங்க எஸ்ஐஆர் மூலமா, முஸ்லிம் வாக்கெல்லாம் நீக்கிட்டாங்க, முஸ்லிம் வாக்கெல்லாம் நீக்கிட்டாங்க எஸ்ஐஆர் மூலமான்னு. சீமான் அவர்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அதிகமாக வாழுகின்ற தொகுதிகள் 40. அதில் ஐந்தை எம்ஐஎம் என்ற முஸ்லிம் முன்னணி கழகம் பெற்றிருக்கிறது. மிச்சம் ஐந்தை உங்கள் கூட்டணி பெற்றது. ஆனால் மிச்சம் 20ஐ தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றிருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் ஸ்டாலின். அதே போல சீமான் சொல்கிறார், இஸ்லாமியர்கள் ஓட்டை எஸ்ஐஆர் நீக்கிவிட்டது என்றால் எப்படி பாரதிய ஜனதா கட்சி அங்கே வெற்றி பெறும்? 40%க்கு மேல் அங்கே இஸ்லாமியர்கள் வாழுகின்ற தொகுதி அந்த தொகுதிகள். ஆக சிறுபான்மையினருக்கு, பாஜகவிற்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக இருப்பார்கள் அல்ல ஆதரவாக இருப்பார்கள் என்பதை ஸ்டாலினுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்ற மூன்றாவது பாடம்.